Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி இடம்பெறுது. அதாவது ரிஷப ராசியில இருந்த குரு மிதுன ராசிக்கு இடம்பெயர்றாரு. இது கன்னி ராசி கன்னி லக்னத்துல இருக்கவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை பெறப்போகுதுன்னு பார்க்க போறோம். அதாவது இதற்கு முன்னாடி நான் சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்கள், கண்டக சனினால எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்றதை ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துருக்கேன், போய் பாருங்க. அதே மாதிரி இந்த தமிழ் புத்தாண்டு பலன் இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு ராகு கேது குரு சனி எல்லாமே சேர்ந்து எந்த மாதிரியான பலன்கள்ன்றதை கொடுத்துருக்கேன். அதையும் நீங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். இப்போ குரு பெயர்ச்சி உங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகுது, கண்டக சனினால எந்த மாதிரியான பிரச்சனைங்க இருக்குன்றதை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நிறைய பேர் அதுக்கு வந்து கமெண்ட் கொடுத்துருந்தீங்க, ஃபோன் பண்ணியும் சொல்லியிருந்தீங்க, எங்களுக்கு அப்போ பார்ட்னர்ஷிப்னால பிரச்சனை வரப்போகுதா, அப்போ எங்களுக்கு குடும்பத்துல பிரச்சனை வருமா அப்படின்றது நிறைய கன்னிராசினர் கேட்டிருந்தீங்க. இப்போ அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை தரப்போகுதுன்னு பார்க்கலாம். ஆஹ் குரு பெயர்ச்சி பத்தி நான் கொஞ்சம் டீட்டெயிலாகவே எக்ஸ்பிளைன் பண்றேன். குரு எந்தெந்த நட்சத்திரத்துல பயணம் செய்யும்போது எந்த மாதிரியான பலன்கள் பெற போறீங்கன்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் குரு மிதுன ராசியில இருக்க மிருகசிரிஷ நட்சத்திரம் மூணாம் பாதம் நான்காம் பாதம் இந்த ரெண்டு பாதத்திலையும் ஜூன் பதிமூணாம் தேதி வரைக்கும் பயணம் செய்யறாரு. குரு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் பெற போறாருன்னா, அதாவது என்னன்னா, நீங்க ரொம்ப நாளா உடம்பு சரியில்லாம இருக்கீங்க, ஓகேங்களா? ஆஹ் உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு ரொம்ப நாளா நீங்க மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க, மெடிக்கல் செலவு அதிகமா இருக்கு, உங்க உங்க அம்மாக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் எனக்கு சரியா கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல கரெக்டான ட்ரீட்மெண்ட் கிடைக்க போகுது. அதே மாதிரி ஆஹ் இந்த காலகட்டத்துல ஆஹ் உங்களுக்கு தேவையில்லாத எதிரிகள் அது அறிமுகம் ஆவாங்க, அதிகமாவாங்க. அவங்க கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும், கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். தேவையில்லாத பேச்சு வம்பு வழக்கு வேண்டாம். இந்த காலகட்டம் நீங்க உங்களோட எதிரிகிட்ட மோதிக்கொள்ற காலகட்டமா வேண்டாம். ஏன்னா அது உங்களுக்கு தான் லாஸ் ஏற்படும், உங்களுக்கு தான் அதனால நஷ்டம் ஏற்படும். ஸோ எதிரிங்க மறைமுக எதிரியா இருந்தாலும் சரி, நேரடியாவே வந்து எதிர்கொள்றாங்க இருந்தாலும் சரி, கொஞ்சம் அமைதியா விட்டு கொடுத்துட்டு போங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அவங்க எடுத்தாங்கன்னா அதுக்கு அடுத்தது நீங்க பேசுங்க. நீங்க அதுக்கு அடுத்தது என்ன முயற்சி பண்ணணுமோ என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. பட்டு அவங்க இந்த மாதிரி பண்றாங்கன்னு தெரிஞ்சவுடனே நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுக்காதீங்க, கண்டிப்பா அது உங்களுக்கு நஷ்டமா இருக்கும். ஓகே, இது ஜூன் பதிமூணாம் தேதி வரைக்கும் இந்த மாதிரியான பலன்கள். ஜூன் பதிமூணுல இருந்து ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரத்துல ராகுசாரத்துல குரு வந்து டிராவல் பண்றாரு. குரு உங்களுடைய புதன் கிரக இன்னொரு கிரகமான மிதுன ராசியில தான் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை தான் இருக்கும். ராகு வந்து புதனுக்கு அவ்வளோவா கெடுதல் பண்ணாது. இந்த காலகட்டம் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகுதுன்னா, அதாவது என்னன்னா, இந்த காலகட்டத்துல ஆஹ் வீடு கட்ட முயற்சி செய்யறீங்கன்னா அவங்களுக்குலாம் இப்போ இது தொடங்குற காலகட்டம் நல்லதா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி வாங்க வண்டி வாங்கணும், ஆஹ் வேற யாருக்குன்னா வண்டி வாங்கி கொடுக்கணும், வீட்டில் இருக்கவங்களுக்கு வண்டி வாங்கி கொடுக்கணும், இல்லை ரொம்ப நாளாக இந்த வண்டி ரிப்பேராக இருக்குது இதை ரெடி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைஞ்சிடும். அது வண்டிக்கு வீட்டுக்கு ஏதாவது முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் சக்ஸஸ் ஆகப்போகுது. அதாவது என்னன்னா, குரு வந்து பத்தாம் இடத்துல அமர்ந்து உங்களுக்கு தனஸ்தானமான ரெண்டாம் இடத்துலையும் பார்வை பெறுது, அதே மாதிரி நான்காம் இடத்துலையும் பார்வை பெறுது, அதே மாதிரி ஆறாம் இடத்துலையும் பார்வை பெறுது. இந்த இடத்துலலாம் குரு பார்வையை பெறுறதுனால இந்த இடத்துலலாம் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்புகள் தான் உண்டாகும். ஸோ உங்களுக்கு வர வேண்டிய வருமானம்லாம் நல்லபடியாக வரப்போகுது. அதே மாதிரி வீட்டுக்கு நீங்கள் ஏதாவது ரெனோவேட் பண்ணணும், வீட்டுக்காக நீங்கள் ஏதாவது பொருள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் வாங்கணும், இல்லை வண்டி வாங்கணும், பழைய வண்டி ரொம்ப ரிப்பேராக கிடக்குது அதை ரெடி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக முடிஞ்சிடும். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் வீடுக்கும் வண்டிக்கும் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு, அதாவது என்னென்னா, கேது வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சின்ன சின்ன செலவுகள் ரொம்ப அதிகமாகவே ஏற்படுத்திட்டு இருப்பாரு. அதனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் வண்டிக்கும் வீடு வண்டி வா இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது கண்டிப்பாக ஒரு நல்ல யோகமாக தான் இருக்கும். நல்ல செலவுகளாக நீங்கள் மாற்றிக்கலாம். கேது கொடுக்குற செலவுகளை நீங்கள் வந்து ஒரு நல்ல செலவுகளை இந்த மாதிரி மாற்றிக்கலாம். ஓகேங்க, இது ஆகஸ்ட் பதினாலு வரைக்கும். ஆகஸ்ட் பதினாலுலேருந்து அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் மிதுன ராசியில இருக்க புனர்பூச நட்சத்திரத்துல குரு பயணம் செய்கிறாரு. ஒன்னாம் பாதத்துலயும் ரெண்டாம் பாதத்துலயும். இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருப்பது? பொதுவாக உங்களுக்கு வந்து குரு வந்து யோக கிரகம் கிடையாது. பட் அவர் வந்து நல்ல பலன்களை மட்டும்தான் கொடுப்பாரு, பாவ பலன்களை கொடுக்க மாட்டாரு. அசுப பலன்கள் அவருக்கு கொடுக்குற பழக்கமும் கிடையாது குருக்கு. ஆனா குரு வந்து தன்னோட நட்சத்திரத்துல டிராவல் பண்றாரு. குரு சாரம் பெற்று குரு நட்சத்திரத்துல குரு டிராவல் பண்றதுனால கன்னி ராசிக்கு இப்போ இந்த மாதிரியான பலன்கள் வரப்போகுதுன்னா, அதாவது அதாவது திருமணத்துக்காக ரொம்ப நாள் காத்துட்டு இருக்கீங்க, ஆஹ் வீட்டுல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடைபெறணும், நான் ரொம்ப நாளா ஒரு ஃபங்க்ஷன் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு அது இன்னும் செட்டா ஆகலை, ஆஹ் குழந்தைங்களுக்கு ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், அதுவும் இன்னும் எனக்கு கூடி வரலன்றது எல்லாமே இந்த காலகட்டத்துல நல்லதாவே அமையும். ஓகேங்களா? ரொம்ப நாள் திருமண முயற்சி செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல ரொம்ப நல்ல வரன் அமையும். அதே மாதிரி வீடு கட்டணுன்றது பிளான் பண்ணிட்டுறவங்களுக்கும் தொடர்ந்து இந்த வீ இந்த காலகட்டத்திலயும் வீடு அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. ஓகே, வெளிநாட்டுக்கு நான் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன், ஆஹ் வெளிநாட்டு டிராவல் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்கேன், எங்களுக்கு இந்த காலகட்டம் சுமூகமாக இருக்குமா? கண்டிப்பாக சுமூகமாக இருக்கும். ஒரு குட்டி ட்ராவலிங்காக தான் இருக்கும். அதாவது பெர்மனண்ட்டாக நீங்கள் அங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும், போயிட்டு வர மாதிரி தான் இருக்கும். அங்கேயே போய் பெர்மனண்ட்டாக ஸ்டே பண்ணணுன்ற காலகட்டமாக இது இல்லை. பட் போயிட்டு வர்ற காலகட்டம்னா இது அதுக்கான பிளானிங்ஸும் தாராளமாக போடலாம், கண்டிப்பாக நல்லா இருக்குது. இது அக்டோபர் பதினெட்டு வரைக்கும். ஓகே, அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் கடக ராசியில அதிசாரமாக குரு இடம் பெறாரு. எஸ், மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு குரு டிராவல் பண்றாரு. இந்த காலகட்டம் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை பெறப்போகுது? இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பதினோராம் இடத்துல வராரு. பதினோராம் இடத்துல வந்து முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்குறாரு, க கலத்திர ஸ்தானத்தை பார்க்குறாரு, புக்கிர புத்திர ஸ்தானத்தையும் பார்க்குறாரு. இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்களை கொடுக்கும். வேக வேகமாக நல்ல செயல்களை தொடங்க ஆரம்பிச்சிடுவீங்க. புது முயற்சிகள் அதிகமாக எடுப்பீங்க. இந்த காலகட்டத்தில் குழந்தைக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். கல்யாணத்துக்காக ரொம்ப நாளாக காத்துட்டு இருக்கவங்களுக்கும் கண்டிப்பாக குழ கல்யாண பாக்கியமும் கிடைக்க போகுது. கல்யாணம் வர நல்லதாகவே கூடி வருங்க இந்த அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும். ஸோ யாரெல்லாம் கல்யாணத்துக்காக காத்துட்ருக்கீங்களோ இந்த காலத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த டிசம்பர் ஐந்து வரைக்கும் கடக ராசியில பயணம் செய்யறதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு குழந்தைக்கான முயற்சியும் கல்யாணத்துக்கான முயற்சியும் நல்லதாவே அமையும். ரொம்ப நல்லதாவே கூடி வரும். சரி, டிசம்பர் அஞ்சு வரைக்கும் இப்படி குருவோட டிராவலிங் இப்படி இருக்கு. அது அடுத்த ஆறு மாசம் எப்படி இருக்க போகுது? ஏன்னா வேக வேகமா கடகராசிக்கு வந்துட்டாரு. இப்போ தொடர்ந்து கடகராசியில இருக்க போறாரா இல்ல என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். அதாவது என்னன்னா, குரு இந்த காலகட்டத்துல வக்ரம் அடைகிறாரு. அதாவது டிசம்பர் அஞ்சுல இருந்து மார்ச் பதினொன் பதினோராம் தேதி வரைக்கும் குருவோட வக்ர காலமா இருக்கு. ஆஹ் பண வரவு ஏற்பட்டிருக்கும்னு சொன்னேன். பட் கண்டக சனின்றதுனால கண்டிப்பா இதுக்கு முன்னாடி தடங்கள் ஏற்படும். அது எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு எந்த தடங்கள் இல்லாம கொடுக்க போறாரு குரு. அதே மாதிரி ரொம்ப நாளா வந்து நீங்க வந்து ஒரு வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் பண்ணணும், புது முயற்சிகள் எடுக்கணும். ஏற்கனவே நீங்க அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் அஞ்சு ஆஹ் குரு வந்து கடக ராசியில அதிசாரமா இடம்பெற்றதுனால நிறைய முயற்சிகள் எடுத்திருப்பீங்க, புதுசா பிளான் போட்டிருப்பீங்க. இப்போ அந்த பிளானை நீங்க எக்ஸிக்யூட் பண்ற டைமா இருக்கும் இந்த குரு வக்கர காலத்துல. உங்களுக்கு ஏதாவது தொழில்லையோ இல்ல வேலையிலையோ ஏதாவது ஒரு புது முயற்சி எடுக்கணும், புது மாற்றம் உண்டாகணும்ன்றது சரியான காலகட்டமா இது இருக்கு. இந்த காலகட்டத்துல மாணவர்கள் கொஞ்சம் அதிகமாவே கவனம் செலுத்தி ஆகணும். பொதுவா வந்து கன்னி ராசியில இருக்கவங்க ரொம்ப டைம் எடுத்துக்க மாட்டாங்க படிக்கிறதுக்கு. ஆஹ் சீக்கிரமா உட்காந்து சீக்கிரமா படிச்சு சீக்கிரமா அந்த கொஷினை முடிச்சிருவாங்க. ரொம்ப டைம் எடுத்துக்க மாட்டாங்க. பட் இப்போ கடைசி ஒரு ஒன்றரை வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து படிப்புல மந்த நிலையா இருந்திருக்கும். படிப்புல அதிக கவனம் செலுத்த முடியாம இருக்கும்.
அப்படிப்பட்டவங்களாம் தொடர்ந்து நீங்க உங்க படிப்புல கவனம் செலுத்தியே ஆகணும். இந்த காலகட்டத்துல நீங்க கண்டிப்பா ஹார்ட் ஒர்க் பண்றீங்கன்னா அதுக்கான நல்ல ரிசல்ட் கிடைக்க தான் போகுது. லாஸ்ட் டூ இயர்ஸ் இருந்த மாதிரி ஒரு மந்த நிலையோ இல்லை நான் எஃபோர்ட் போட்டோமா எனக்கு மார்க் கிடைக்கல, நான் ஒரு கொஷின் படிச்சுட்டு போனேன் அங்கே ஒரு கொஷின் வந்தது அப்படின்ற புலம்பல் நிறையவே இருந்திருக்கும் கன்னிராசினருக்கு. இந்த காலகட்டம் நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல மதிப்பெண்களை பெறலாம். ஓகேங்களா? இது மார்ச் பதினொன்று வரைக்கும் இந்த மாதிரி இருக்கு. அடுத்தது குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. ஜூன் ரெண்டு வரைக்கும் மிதுன ராசியில தான் இருக்காரு. அதுக்கப்புறம் கடக ராசிக்கு டிராவல் பண்ண போறாரு. ஸோ மார்ச் பதினொன்னுலேருந்து ஜூன் ரெண்டு வரைக்கும் குருவோட பெயர்ச்சி, குருவோட டிராவலிங் எப்படி இருக்க போகுதுன்னா, அதாவது என்னன்னா ஏற்கனவே கண்டக சனினால உங்க ரிலேஷன்ஷிப்லேயும் உங்க பார்ட்னர்ஷிப் கூட ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கும். அவங்க கூட ஆர்கியூமெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் அப்படியே விட்டு பிரிஞ்சு இருக்கலாம், விட்டு பிரிஞ்சு இருக்கலாம் அப்படின்ற முயற்சி எடுத்திருப்பீங்க. இல்லை அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க. அதெல்லாம் திரும்ப கூடி சேர்ற காலமா இருக்கும். யாரெல்லாம் உங்களை வந்து புரிஞ்சுக்காம விட்டு போயிருக்காங்களோ அவங்களாம் திரும்ப வந்து சேரும் காலமா இருக்கும். அதே நேரத்துல இந்த காலகட்டத்துல நீங்க உங்களோட மதரோட ஹெல்த் கேர் எடுத்துக்கணும். உங்க அம்மாக்கு ஏதாவது உடல்நிலை சரி இல்லாம இருந்ததுன்னா கண்டிப்பா அவங்களுக்கு மருத்துவ தேவைகள் அதிகமா இருக்கும். மருத்துவ உதவிகள் அதிகமா எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்க உங்க அம்மாவோட ஹெல்த் கேர் எடுத்துக்கணும். அதே மாதிரி வீட்டுக்கு ஏதாவது தேவையான பொருட்களை நீங்க வந்து வாங்குவீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து நல்லதும் கெட்டதும் வந்து கலந்தே இருக்கும். ஓகேங்களா? ஆஹ் வீட்டுக்கு தேவையானதை வாங்குவீங்க. பட் அம்மாவோட ஹெல்த்ல கேர் எடுத்துக்கணும். அதே மாதிரி பார்ட்னர் பார்ட்னர்ஷிப் ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்களாம் உங்களை புரிஞ்சு புரிஞ்சுக்காம விட்டு போனவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ சே உங்க கூட வந்து சேர்ந்து இருப்பாங்க. உங்களை புரிஞ்சுக்கிற நிலையும் வரும். அதே மாதிரி வேலையில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய மாற்றமா இருக்கும். ஆஹ் உங்களை வந்து வேற ஒரு ப்ராஜெக்ட்ல மாத்துவாங்க. நீங்க ஏற்கனவே ஒர்க் பண்ணிட்டு இருக்க இடத்த விட்டுட்டு வேற இடத்துல மாத்துறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கு இந்த காலகட்டத்துல. ஸோ யாருன்னா வேலையில மாற்றம் ஏற்படணும்னு ட்ரை பண்றீங்கன்னா அது இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லதாவே இருக்கும். லாஸ்ட் டூ இயர்ஸ் கன்னி ராசியில இருக்கவங்க பார்த்தீங்கன்னா வேலையில என்னால மா மாற்றமே ஏற்பட முடியல, என்னால வேலையை மாத்திட்டு போக முடியல அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்து ஒரு மாற்றம் ஏற்படுமான்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ நீங்க அவங்க கண்டக சனினால ரிலேஷன்ஷிப்ல பார்ட்னர்ஷிப்ல பிரச்சனைங்க வந்தாலுமே அது சரி பண்ணக்கூடிய காலமா இருக்குது. அதே மாதிரி யாரெல்லாம் உடல் ஆரோக்கியத்துல கெட்டு போய் ஹெல்த் இஷ்யூஸ் அதிகமா இருந்து நிறைய டாக்டர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் அவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. அதே மாதிரி இன்னொன்னு சொல்லிடுறேன், ஐயுஐ ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, குழந்தைக்காக நான் ஐயுஐ ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன்னா உங்களுக்கு இந்த ஆண்டு அக்டோபர் மாதத்துலேருந்து ரொம்பவே நல்லா இருக்கு. தாராளமாக இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும்.
ஓகேங்களா? ஸோ உங்கள் முயற்சிகளை எப்பவுமே விட்டுறாதீங்க. கண்டக சனி உங்களுக்கு வந்து தடைகள் ஏற்படுத்தலாம், தடங்கள் கொண்டு வரலாம். பட் குரு பார்வை நிறைய இடத்துல உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது, நிறைய சப்போர்ட்டிவாக இருக்குது. உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்தாலும் ஹெல்த்தை திரும்பவும் உங்களுக்கு சரி பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கிற அளவுக்கு குரு பார்வை இருக்குது. அதனால் எப்போவுமே நீங்கள் சோர்ந்து போகாமல் உங்களோட முயற்சிகளை கன்சிஸ்டன்சியாக கொண்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும்.